الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. وقال النبي صلى الله عليه وسلم: ارحموا من في الأرض يرحمكم من في السماء، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித வாழ்க்கையை ஒரே நிலையிலே அமைத்து விடுவது கிடையாது.
ஒரு நேரம் மகிழ்ச்சியாக இருக்கும் வாழ்க்கை இன்னொரு நேரம் சோதனையாக மாறிவிடும், துக்கம் உள்ளதாக மாறிவிடும். அதுபோல மனித படைப்புகளிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லோரையும் ஒரே நிலையிலேயும் வைத்திருப்பது கிடையாது. சிலர்களை அல்லாஹ் செல்வ செழிப்பிலே வைத்திருக்கிறான், சிலர்களை அல்லாஹ் கஷ்ட நிலையிலே வைத்திருக்கிறான். எதற்காக வேண்டி யாரை அல்லாஹு தாலா நல்ல நிலையிலே வைத்திருக்கிறானோ அவர்கள் கஷ்டத்திலே உள்ளவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக வேண்டி. இஸ்லாம் என்பது கஷ்டத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, கஷ்டத்திலே உள்ளவர்களுக்கு உதவக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு அவர்களுக்கு முன்பதாக எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ எல்லோரும் துன்பத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு இருந்தவர்களுக்கு உதவி செய்தவர்கள்தான். துன்பத்திலே இருப்பவர்களை பார்த்து கடந்து போனவர்கள் அல்ல நபிமார்கள். வெறுமனே வாயிலே மக்களுடைய கஷ்டங்களை சொல்லி நகர்ந்து போனவர்கள் அல்ல நபிமார்கள். கஷ்டத்திலே உள்ளவர்களுக்கு அவர்களால் என்ன முடியுமோ அதை செய்து காண்பித்தவர்கள்தான் நபிமார்கள் என்பவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக வஹி வருகிறது. அப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் தடவையாக பார்க்கிறார்கள். பார்த்த உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய தோற்றத்தை பார்த்து பயந்து போய் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வேகமாக ஓடி வந்து, எனக்கு நடுங்குகிறது, குளிர்கிறது, போர்வை போர்த்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள், லகத் ஹஷீத்து அலா நஃப்ஸி, எனக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்பதாக நான் பயப்படுகிறேன். முதல் முதலாக வாழ்க்கையிலே ஏற்பட்ட ஒரு நிலை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்த பொழுது சொன்ன வார்த்தை, எனக்கு ஏதோ ஆபத்து வரப்போகிறதோ, எனக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்பதாக நான் பயப்படுகிறேன், அச்சப்படுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொன்ன பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, நீங்கள் நினைப்பது போல ஒரு காலம் நடக்காது. அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டார். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், வாழக்கூடிய நமக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வார்த்தை ஒரு அசைக்க முடியாத சத்திய வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதியை, ஆழமான வார்த்தையை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்களோ, கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ் உங்களை ஒருபொழுதும் கேவலப்படுத்த மாட்டான் என்பதாக சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொன்னார்கள், என்ன காரணம்? இன்னக லதஸிலுர் ரஹ்ம வதஸ்துகுல் ஹதீஸ வதஹ்மிலுல் கல்ல வதக்ஸிபுல் மஅதூம வதுக்ரிஉல் லைஃப. அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் என்பதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறீர்கள், வதஸ்துகுல் ஹதீஸ் உண்மை பேசுகிறீர்கள், வத்தஹ்மிலுல் கல்ல பலகீனமானவர்களுடைய சுமைகளை நீங்கள் உங்களின் மீது போட்டுக்கொள்கிறீர்கள், இயலாதவர்களுக்காக வேண்டி நீங்கள் உழைக்கிறீர்கள்.
வத்தக்ஸிபுல் மஅதூம், பொருளாதாரம் இல்லாதவர்கள், உடல் சக்தியை இழந்தவர்களுக்காக வேண்டி நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள், உதவுகிறீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் பின்பற்றி இதை செய்தாலும் அவர்களுக்கும் இதே வாக்குறுதிதான். பலகீனமானவர்களை பார்த்து ஏளனமாக சிரிக்காமல் அவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை யார் செய்வார்களோ அவர்களை அல்லாஹ் உலகத்திலே கேவலப்படுத்த மாட்டான். சிலர்கள் பார்ப்பதற்கு வெளிரங்கத்திலே பலகீனமாக இருப்பார்கள், அவர்களை பரிகாசம் செய்யக்கூடாது. அவர்களுடைய தோற்றம், அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய நடைமுறை, அவர்களை எப்பொழுது பார்த்தாலும் கேலி பேசுவது, நையாண்டி பேசுவது, ஏளனமாக பார்ப்பது, நான் பெரிய நிலையிலே இருக்கிறேன் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மை கிடையாது. யார் பலகீனமாக இருப்பார்களோ அவர்கள் மீது இறக்கப்படுவார்கள், தங்களிடத்தில் என்ன இருக்குமோ அதை கொடுப்பார்கள். இவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே நபியை பின்பற்றி இன்றல்ல, உலகம் நிலைத்திருக்கும் காலம் வரைக்கும் கஷ்டத்திலே உள்ளவர்களின் மீது யார் இறக்கப்படுவார்களோ அல்லாஹ் அவர்களின் மீது இறக்கப்படுவார். கஷ்டத்திலே இருக்கிறார்கள், நம்மிடத்திலே காசு இல்லை, அடுத்தவர்களிடத்திலே யாசித்தோம், நமக்காக வேண்டி அல்ல, கஷ்டத்திலே உள்ளவர்களுக்காக வேண்டி. இவர்கள் கேவலப்பட மாட்டார்கள். சொந்த வாழ்க்கைக்காண்டி யாசிக்கும் பொழுது கேவலப்படுவோம். சொந்த தேவைக்காக வேண்டி அடுத்தவரிடத்தில் நிற்பது அது கேவலம். அது ஒரு மனிதர் படுத்த படுக்கையிலே இருக்கிறார், அவருக்காக வேண்டி யாசிப்பது கேவலம் அல்ல, அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். கஷ்டத்திலே இருக்கிறார், தன்னிடத்திலே உதவுவதற்கு எதுவுமே கிடையாது, பிச்சைக்காரனை போலன் யாசித்து அவருக்கு தருகிறார். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். படைப்புகளின் மீது இறக்கப்படுவது ஆக ஒரு நல்ல தன்மை. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சிலர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் உங்களுக்கு நபித்துவத்தை கொடுத்தான், அல்லாஹ் உங்களிடத்தில் எதை விரும்பி நபித்துவத்தை கொடுத்தான், உங்களை நபியாக ஆக்கியிருக்கிறான்.
உங்களிடத்தில் என்ன நல்ல பண்பாடு அல்லாஹுக்கு பிடித்து போனது அல்லாஹ் உங்களை நபியாக ஆக்குவதற்கு? ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நிகழ்வை யோசித்து பாருங்கள். உலகத்தில் செல்வந்தனாக வாழ்வது முக்கியமல்ல, உடல் திடகார்த்தமானவனாக வாழ்வது முக்கியமல்ல, படைப்புகளின் மீது இறக்கப்படுவதுதான் அல்லாஹ்விடத்திலே முக்கியமானது. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய வாழ்க்கையில என்ன வெகுமதிகள் வந்து சேருமோ எல்லாம் அல்லாஹுடைய ரஹ்மத், நாம் அல்லாஹுடைய படைப்புகளின் மீது கிருபை செய்யும். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு காலத்தில் நபியாக ஆகுவதற்கு முன்பதாக ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன். ஆட்டு மந்தையிலே ஒரு குட்டி ஆடு காலையிலே காணாமல் போய்விட்டது. அந்த ஆடை தேட ஆரம்பித்தேன். காலையிலிருந்து தேடினேன் தேடினேன், ஆடு கிடைக்கவே இல்லை. மாலையில் தான் கிடைத்தது. காலையிலே தேட ஆரம்பித்தேன், ஒரு பகல் ஃபுல்லாக தேடினேன். வெயில், கடுமையான சுற்று, சுத்தி அலைந்தேன் அந்த ஆட்டுக்குட்டியை தேடி. மதியம் கிடைக்கவில்லை, மாலை நேரத்திலே கிடைத்தது. மந்தையை விட்டும் தவறிய அந்த ஆட்டுக்குட்டி எதுவுமே சாப்பிடாமல் அதன் நிலையை பார்ப்பதற்கு பரிதாபமான நிலையிலே நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு தண்ணீருக்கு தவித்ததாக, உணவுக்கு தவித்த நிலையிலே அது கிடந்தது. மாலை நேரத்தில் தான் அந்த ஆட்டுக்குட்டி எனக்கு கிடைத்தது. நானும் சாப்பிடவில்லை, அந்த ஆட்டுக்குட்டியும் சாப்பிடவில்லை. ஆட்டுக்குட்டியை தேடுவதிலே நானும் தண்ணீர் குடிக்கவில்லை, பகல் முழுவதும் தேடினேன். அது கிடந்த நிலையை பார்த்து அந்த ஆட்டுக்குட்டியை என்னுடைய மடியிலே போட்டுவிட்டு ஆட்டுக்குட்டியை பார்த்து சொன்னேன், அல்லாஹுடைய படைப்பே, நீயும் களைத்து விட்டாய், என்னையும் களைக்க வைத்து விட்டாய். நீயும் களைத்து விட்டாய், என்னையும் களைக்க வைத்து விட்டாய், சிரமத்துக்கு ஆளாக்கி விட்டாய் என்பதாக சொல்லி மடியிலே போட்டு ஒரு குழந்தையை தட்டி கொடுப்பதை போல தட்டி கொடுத்து அதற்கான தண்ணீரையும் கொடுத்தேன், உணவையும் கொடுத்தேன். ஆட்டுக்குட்டியின் மீது இறக்கப்பட்டது அல்லாஹுக்கு பிடித்தது, அல்லாஹ் நுபுவத்தை எனக்கு கொடுத்தான் என்பதாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை விளங்குங்கள். கஷ்டம் வரும் பொழுது அல்லாஹுடைய உதவி வர வேண்டும் என்பதாக நினைப்பவர்கள் நிறைய உண்டு. நோய் வரும்போது அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய வேண்டும். பொருளாதாரம் இல்லாத பொழுது ஏதாவது ஒரு வகையில் எனக்கு பொருளாதாரம் வேண்டும். குடும்பத்துக்கு கஷ்டம் வரும் பொழுது ஏதாவது ஒரு வகையிலே அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய மாட்டானா என்பதாக நீங்கள் விரும்புவீர்கள் என்று சொன்னால் கஷ்டப்படுபவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள்.
அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால்தான் ஒரு நேரம் வரும் வாழ்க்கை இப்படியே இருக்காது. எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருப்போம் என்பதாக நினைக்காதீர்கள். எல்லா நேரத்திலையும் சந்தோஷமாக வாழ்ந்து விடுவோம் என்பதாக நினைக்காதீர்கள். ஒரு நேரம் கஷ்டம் வரும். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய உதவி வர வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுடைய புறத்தில் இருந்து ரஹமத்து வர வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இர்ஹமு மன் ஃபில் அர்தி இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. இர்ஹமு மன் ஃபில் அர்தி இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூமியிலே உள்ளவர்கள் மீது கஷ்டப்படுங்கள், இரக்கப்படுங்கள், வானத்திலே உள்ள அல்லாஹ் உங்களின் மீது இரக்கப்படுவான். ஒரு நேரம் நாம் நல்ல நிலையிலே இருக்கிறோம். எங்கோ நம்முடைய மக்கள், மனித சமுதாயம் யாராக இருந்தாலும் சரி, அவர் இந்து அல்ல, அவர் கிறிஸ்தீன் அல்ல என்பதாக பார்க்கக்கூடாது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இப்படித்தான் சொல்லித் தருகிறது. அல் ஹல்கு ஐயாலுல்லாஹ், உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுமே அல்லாஹுடைய குடும்பத்தார்கள் தான். சில துவேஷ சிந்தனை உள்ளவர்கள் இந்த நேரத்திலும் மதத்தை காண்பித்து பேசுவார்கள். அது இஸ்லாம் அல்ல. அது இஸ்லாம் அப்படி சொல்லித் தரவில்லை. கஷ்டத்தில் இருப்பவன் யாராக இருந்தாலும் சரி, அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அல் ஹல்கு ஐயாலுல்லாஹ், அல்லாஹுடைய படைப்பு அத்தனையும் அல்லாஹுடைய குடும்பம்தான். அது மிருகமாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், வேறு எந்த உயிரினமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அல்லாஹுடைய படைப்புக்கு யார் உதவி செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். உலமாக்கள் இப்படியும் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள் கிதாபுகளிலே, உங்களுடைய இபாதத்தால் வாங்க முடியாத உதவியை படைப்புகளுக்கு உதவி செய்து அல்லாஹ்விடத்திலே வாங்க முடியும். ஒரு மனிதர் 2 ரக்காத்து தொழுகிறார், உம்ரா செய்கிறார், அல்லது ஹஜ் செய்கிறார், வேறு ஏதேனும் வணக்கங்களை செய்கிறார். அதனால் கிடைக்காத உதவி படைப்புகளின் மீது இறக்கப்படும் பொழுது கிடைக்கும் என்பதாக உலமா பெருமக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்வார்கள். இபாதத்துகளினால் கிடைக்காத மக்ஃபிரத்து, பாவ மன்னிப்பு அல்லாஹுடைய படைப்புகளுக்கு செய்யும் பொழுது கிடைக்கும். அதற்காக ஆதாரமாக சொல்வார்கள், காலமெல்லாம் விபச்சாரத்திலேயே கழித்த ஒரு பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையை காலம் முழுவதும் ஜினாவிலேயே கழித்த ஒரு பெண்மணி ஒரு பாதை வழியாக சென்று கொண்டிருப்பார். கிணற்றுக்கு அருகிலே செல்லும் பொழுது ஒரு நாய் தாகத்தால் தகித்து கொண்டு இருக்கும். தண்ணீர் எங்கும் இருக்காது, ஒரே ஒரு கிணறு தான். அந்த கிணற்றுக்குள் இறங்கி குடிப்பதற்கு அந்த நாய்க்கு சக்தி கிடையாது. தாகத்தால் தடுமாறி கொண்டிருக்கும், நாக்கை தொங்க போட்டு கொண்டு இருக்கும், கடுமையான தாகம்.
அந்த பெண்மணி ஒன்றும் செய்யவில்லை. தான் மேலே உடுத்திருந்த தாவணி போன்ற ஒரு உடையை எடுத்து, தான் அணிந்திருந்த ஷூ காலணி அதை எடுத்து அதன் மூலியமாக காலணியை கட்டி கிணற்றுக்குள் விட்டு தண்ணீர் எடுப்பதற்கு கூட வாளி கிடையாது, கயிறு கிடையாது. அந்த பெண்மணி யோசிக்கிறார்கள். இந்த அமைப்பிலே தான் உடுத்திருந்த ஓடுனியை எடுத்து கால் ஷூவை கட்டி அதன் மூலியமாக தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டுகிறார். ஹதீஸினுடைய வாசகத்தை பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம், அந்த ஜானியத்தான பெண்மணியை அல்லாஹ் மன்னித்தான். அந்த விபச்சாரம் செய்த பெண்மணியை அல்லாஹ் மன்னித்தான். இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், எங்கோ யாரோ கஷ்டப்படுகிறார்கள் அல்ல, உலகத்திலே எங்கு கஷ்டப்பட்டாலும் அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே சமூகம் உலகத்திலே முஸ்லிம் சமுதாயம் மட்டும்தான். வேறு யாராலும் அந்த அளவிற்கு உதவி செய்ய முடியாது. தொழுகையை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியாது பெருமக்களே, ஹஜ்ஜை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியாது பெருமக்களே, நோன்பு நிறைய வைக்கிறீர்கள், அதை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியாது. மக்கள் எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்கள், எதையும் கண்டுகொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற நிலை இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த நிலை அல்ல. காலம் முழுவதும் விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி நாயின் மீது இறக்கப்படுகிறாள். தன்னுடைய உடையை கலற்றி ஷூ அதை கட்டி அதன் மூலியமாக தண்ணீர் எடுத்து தாகித்த ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவளுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்தான். பெரும் பாவம் ஜினா. இபாதத்தின் மூலம் பெற முடியாத ஒரு மக்ஃபிரத்தை ஒரு படைப்புக்கு உதவி செய்வதன் மூலமாக ஒரு பெண்மணி பெறுகிறார். காலம் முழுவதும் இபாதத்து செய்த ஒரு பெண் படைப்பை கண்டுகொள்ளாமல் விட்டதால் அவளை அல்லாஹ் நரகத்திற்கு அனுப்பினான் என்ற ஒரு செய்தியும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எங்கு துன்பம் ஏற்பட்டாலும் கூட, எங்கு சிரமம் ஏற்பட்டாலும் கூட அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்கள் முஸ்லிம் மக்களாகத்தான் இருக்க வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்ய வேண்டும். நமது அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்திலே நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனையோ குடும்பங்கள், எவ்வளவோ மக்கள் அழிந்துவிட்ட நிலையிலே உதவி நாடி ஜமாத்துல் உலமா இதற்காக ஒரு பெரிய வசூலுடைய முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். தாராளமாக கொடுக்க வேண்டும். ஒரு சில 10 ரூபாய் 20 ரூபாய் இதெல்லாம் மட்டமான எண்ணம். இது கஷ்டத்தில் உள்ள மக்களுக்கு இது மாதிரி சிறு சிறு தொகைகளை கொடுக்காமல் நல்ல முறையிலே நியத்து வையுங்கள், ஒரு பெரும் தொகையை கொடுங்கள். அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் நடந்த எல்லா பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான்.
எல்லா சிறிய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஜும்மாவிற்கு பிறகு அல்லாஹுடைய கிருபையினால் பெரிய வழியும் நிர்வாகம் வாரம் வாரம் செய்யக்கூடிய அந்த பக்கெட்டுடைய வசூலை நிறுத்தியிருக்கிறார்கள். அதே வசூலிலே இன்ஷா அல்லாஹ் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி வசூல் நடைபெறும். தாராளமாக கொடுங்கள். அல்லாஹ் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு இது காரணமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹு தஆலா ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு துஆவிற்கு முன்பதாக பள்ளி வாசலிலேயே பக்கீட்டு மூலமாக வசூல் செய்யப்படும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சக்திகளை, பொருளாதார சக்தியை கொடுத்திருக்கிறானோ நிரப்பமாக அந்த மக்களுக்கு செய்யுங்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட நிலை நமக்கு வராது என்பதாக நினைத்து விடாதீர்கள். எந்த உருவத்திலையும் வரலாம். ஆபத்து என்பது, கஷ்டம் என்பது, சிரமம் என்பது எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் வரலாம். நாம் நன்றாக இருக்கிறோம், கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஒரு நேரம் கஷ்டம் வரும், அந்த நேரத்திலே அல்லாஹ் உதவி செய்வார். அதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரஹமு மன் ஃபில் அர்த் இரஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியிலே உள்ளவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், வானத்திலே உள்ள அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம் உண்டு, துக்கம் உண்டு, சந்தோஷம் உண்டு, எல்லாம் மாறி மாறி வரும். நல்ல நிலையில இருக்கும் பொழுது நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்தால் ஒரு நேரம் துக்கம் வரும், கஷ்டம் வரும், அந்த நேரத்தில் அல்லாஹுடைய உதவி வரும். எனவே ஜும்மாவிற்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த வசூலிலே அல்லாஹுக்காக வேண்டி, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி நிரப்பமான முறையிலே உதவி செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய உதவியை கபூல் செய்து கொள்வானாக.